நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சி அதிகாரத்தை பிடித்துள்ள மு.க. ஸ்டாலின் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பதை விளம்பர வெளிச்சத்தில் மறைப்பதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு ஆட்சி அதிகாரத்தை பிடித்த ஸ்டாலின் இன்றைக்கு அதை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பதை விளம்பர வெளிச்சத்திலே மறைக்கிறார். அந்த விளம்பர வெளிச்சத்துல மறைக்கிறது மக்களுக்கு தெரியல. அது வெளிச்சம் போட்டு காட்டி ஸ்டாலின் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு, பாய் பாய் ஸ்டாலின்னு சொல்ல வைக்கிறது தான் உங்களுடைய வேலை, வேற ஒண்ணுமே இல்லை. பொதுச்செயலாளர் சொல்றாங்க, 100 நாள் வேலையை நாங்க 150 நாளா உயர்த்துவோம், செய்யலைன்னு. அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்களே ஊதியத்தை உயர்த்தி தரணும், செய்யலை. அப்ப அவங்களுக்கு எல்லா மதிப்பெண்கள் எல்லாம் செய்யாதெல்லாம் பூஜ்ஜியமா தான் வரும். 505 வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி. ஆனா விளம்பரத்தை பாத்தீங்கன்னா பக்கம் பக்கமா அப்பனும் அவனும் விளம்பரத்தை கொடுக்குறாங்க. கிட்னி முறைகேடு பெரிய கண்டுபிடிப்பு இல்லை. ஏன்னா திருடி புட்டான் கிட்னிய, அது கிட்னி திருடுனான்னு சொல்ல வேண்டியதானே. அதுல இவங்க சொல்றாங்க கிட்னி முறைகேடு நடந்திருப்பதாலே இந்த மருத்துவமனையை நாங்கள் சீல் வைத்து பூட்டுகிறோம். யாரு? கதிரவன், திமுக எம்எல்ஏ. அவன் சொல்றான், அந்த எம்எல்ஏ, டே எங்க அப்பா எங்க ஆள் வாங்குறதுக்கு நான் 100 பேர் கிட்னி திருட வேண்டான்றான். இது வரைக்கும் அவன் மேல நடவடிக்கை இருக்கிறதுக்கு வக்கு இல்லாத, யோக்கியம் இல்லாத ஸ்டாலின் தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சர்.